தமிழர் சீமான் அவர்களின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம்.
தமிழ் மொழியை அழிக்க துடிக்கிறது ஒரு கூட்டம். அதிலிருந்து தமிழை காக்க, தமிழரை மீட்க, தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை நம் தேசிய தலைவர், நமக்கு காட்டிய தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் மைக் சின்னம்.
மாற்றத்திற்கான அரசியலை முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களிங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான விக்கிரவாண்டி தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி. இதோ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மக்களின் முதல்வன், இனமான காவலன். இதுவரை அரசியல் என்பது இந்த நிலத்திலே வருமானத்திற்கான அரசியலாக இருந்தது. அண்ணன் சீமான் தலைமையிலே நாம் தமிழர் கட்சி இனமானத்திற்கான அரசியலை முன்னெடுக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சி. ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. உங்கள் ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறையின் இனம் காக்கும், இனம் காக்கும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பட்டியாக இது மாற வேண்டுமா, மாற்ற வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. என் அன்பான உறவுகளே, என் சொந்தங்களே, தாய் தமிழ் உறவுகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி. இதோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சின்னஞ்சிறிய மாணவ பிள்ளைகள் துடிக்கின்ற நிலையை மாற்ற வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி. ஊழலற்ற ஒரு நிர்வாகம் வேண்டுமா? நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி. இதோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் அவர்களை சட்டமன்றத்தில் உங்களின் ஆகச்சிறந்த பிரதிநிதியாக அவர்களை நீங்கள் அனுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். வரிசையின் இரண்டில் சரி அபிநயாவுக்கு நீங்கள் வாக்களிங்கள். இதோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களிடத்தில் வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் இனம் காக்கும், இனம் காக்கும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்.